அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம் வ மஃபிரத்தே மகாம் வ நூரே அஜ்சாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம அஹ்தினா வ ஆஃபினா வர்சுக்னா வஜ்புர்னா பில் அமாலி ஸாலிஹா. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அத்தைத் வலா முஅத்தி லிமா மனஅத் மின்கல் ஜத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹும்ம ஷர்ரிஃப்னா பித்தக்வா வ ஜம்மில்னா பில் ஆஃபியா வர்சுக்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கி வ ரலா நஃப்ஸி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இதனத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினஷ் ஷர்ரில் கலா வ ஷமாத்தில் அஅதா. அம்மா பஅத். ஜஸல்லாஹு சய்யிதுனா வ நபியினா மௌலானா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ ரஹ்மதி வசிஅத் குல்ல ஷைஇன் ஃபஸக்துபூஹா லில்லதீன யத்தகூன வ யூத்தூன ஸகாத்த வல்லதீன ஹும் பிஆயாத்தினா யுமினூன். அல்லதீன யத்தபிஊன الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر. சர்வ புகழும் சக்தி வாய்ந்த ரப்புல் இஸ்ஸா அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. சாந்தியும் சமாதானமும் சையதுல் காயினாத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அன்னாரின் பரிசுத்த மனைவிமார்கள் உம்மஹாத்துல் மூமினீன்கள், அஸ்ஹாபுல் பத்ரியின் வல் உஹதீன் வல் ஹந்தக்கியின் தபூக்கியின், நம் முன்னால் வாழ்ந்து மறைந்த சித்திகீன்கள் சாலிஹீன்கள் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் ரஹமத்தும் கிருபையும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, மூமினீன் மூமினாத்துக்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, அல்லாஹ் நமக்கு அருளித்து அளித்திருக்கின்ற அருள் பாக்கியங்களில் மிகவும் நியமத்துடையவை அன்றாட தேவைகளை எளிதான முறையில் நம்மை அடையச் செய்து கஷ்டத்தை நீக்கி நொம்பலங்கள் நோய் நொடிகள் இல்லாமல் தேவைகளை பூர்த்தியாக்கி கொண்டிருக்கின்ற ரப்புல் அய்ஸா அல்லாஹ் ஒருவனுக்கே சர்வ புகழும். அவனுக்கு நாம் நன்றி செலுத்தினால் காலம் முழுவதும் நன்றி செலுத்தினாலும் கூட அவைகளை பரிபூர்ணமாக நாம் செய்து வைக்க முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் கிருபையும் கருணையும் நம்மை சூழ்ந்திருக்கின்றது. நாம் அந்த அல்லாஹுவை எந்த அளவிற்கு அவனுடைய கடமைகளை செய்கின்றோம் என்பதை நாம் இங்கே கொஞ்சம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். மனிதர்களாகிய நாம் அவசர குடுக்கைகளாக நாம் மனதில் தென்பட்டதை மாத்திரம், நமக்கு சாதகமானதை மாத்திரம் நாம் எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கோம். அல்லாஹ் சொன்னதை, ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்கள் ஏவியதை, நல்லூர்கள் நாதாக்கள் வாழ்ந்து காண்பித்து காட்டிய வழிகளை நாம் மறந்தவர்களாக, அதை கைவிட்டவர்களாக சோம்பேறித்தனமான வாழ்வுகளிலே நாம் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டிருக்கோம். உலக காரியங்கள் என்கின்ற பொழுது அவைகளுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்கிறோம். ஆகிரத்துடைய காரியங்கள் என்கின்ற பொழுது அவைகளை பராக்காக பின்னுக்கு தள்ளுகின்றோம். ஏன், என்ன காரணத்திற்காக நாம் அவ்வாறு செய்கின்றோம் என்றால், இன்னும் சரியாக ஈமான் கொண்டோமே தவிர உண்மையை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய வழிமுறைகளை இன்னும் நாம் தேர்ந்தெடுக்கவில்லை.
அந்த வழிமுறைகளை நாம் சரியாக தேர்ந்தெடுத்து கொள்ளோம் கொண்டோமேயானால் ஒரு சிறிய புள்ளி அளவு கூட நாம் தரஃபத்தை கண்ணை சிமிட்டுவதற்குள்ளாக கூட நாம் அல்லாஹ்வுக்கு மாறு செய்ய மாட்டோம். அவனுடைய கடமைகளை, ரசூல் ஏவிய சட்டத்திட்டங்களை சரியாக நாம் செய்வோம். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற நியமத்துக்களில் உபரியான நியமத் மனித இந்த ஜடலத்தில் அனைத்தும் நோய் நொடியின்றி சலாமத்தாக இருப்பது. இதை நீங்கள் அறிய வேண்டுமானால் குறை ஏற்பட்டவர்கள் மருத்துவ கூடங்களில் சென்று மருத்துவ சிகிச்சை செய்தவர்களிடத்தில் நீங்கள் கேட்டால் தெரியும், அல்லாஹ் உடலிலே எத்தனையோ அருள் நியமத்துக்களை நிறைச்சி வச்சிருக்கான், நமக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொன்றுக்கும் பிரார்த்தனை துவாவையும் அல்லாஹ் வச்சிருக்கான். உதாரணமாக மனிதன் ஹஜ் என்று தும்புகின்ற பொழுது அல்ஹம்துலில்லா என்று நாம் சொல்லணும். மனிதன் தும்புகின்ற பொழுது அம்மாடி அத்தாடி அப்பாடின்னு தான் சொல்கிறான். மனிதன் தடுமாறி கீழே விழுகின்ற பொழுது யா அல்லாஹ் யா ரசூலல்லா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூல்லா சொல்வது கிடையாது. அவன் விழுந்த உடனே அம்மாடின்னு தான் சொல்கிறான். இதுக்கெல்லாம் பிராக்டிக்கல் ரீதியான அல்லாஹ்வுடைய நினைவாற்றல்களை கொண்டு வரக்கூடியவர்களோடு நம்மை நாம் இணைக்கவில்லை. ஒரு போஸ்டிலிருந்து வீட்டுக்கு தேவையான கரண்ட்டை நாம் சப்ளைக்காக எடுக்கின்ற பொழுது இரண்டு வயர்கள் தேவைப்படுகின்றது. ஒன்று கரண்ட், இன்னொன்று எர்த். இந்த இரண்டில் ஒன்று பழுதுபட்டால், தொடர்பில்லையானால் நீங்கள் என்ன குண்டிக்கரணம் போட்டாலும் வீடு முழுவதும் கரண்ட் என்பது வராது, இருக்காது. அதை சரி செய்ய வேண்டும். அதே போன்று மனிதர்கள் கொண்டிருக்கக்கூடிய ஈமானில் பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், அந்த கலிமாவின் பரிபூர்ண தாத்பரியத்தை விளங்கி இரண்டையும் பற்றி பிடிக்காதவரை, அந்த கலிமா அல்லாவையும் ரசூலையும் நாம் முழுமையாக பற்றி பிடிக்காதவரை ஷரியத்தின் சட்டங்கள் நமக்கு செயல்படுத்த முடியாது. குர்ஆனிலே அல்லாஹ் இறக்கியது ஷரியத்தின் சட்டம். ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் நமக்கு வாழ்ந்து காண்பித்தது ஹதீஸ், நடைமுறையின் திட்டம். சட்டம், திட்டம், செயல்பாடு, இந்த மூன்றும் நம்மிடத்தை ஒருங்கிணைத்திருக்கணும். அப்பொழுதுதான் மனித சமூகத்தில் ஆண்களும் சரி பெண்களும் சரி, மனித சமூகத்தில் வாலிபர்களும் சரி சிறார்களும் சரி, எல்லோரும் அறிந்து வாழக்கூடிய இலகுவான வழிமுறைகள் சட்டங்களை அல்லாஹ் வச்சிருக்கான்.
குர்ஆனில் முதல் சட்டமாக அல்லாஹ் சொன்னது வாகீமுஸ் ஸலாஹ் வஆத்து ஸகா வர்கஉ மஅர் ராக்கிஈன் அப்படின்னா மூணு சப்ஜெக்டை வச்சான். தொழுகையை தொழுபவர்களோடு நிறைவேற்றுங்கள், ஜகாத் என்னும் அந்த தர்மத்தை நிசாபு ஹிசாபை நூற்றுக்கு ரெண்டரை சதவீதம் சரியாக நிறைவேற்றுங்கள். எப்பொழுதுமே நல்லவர்களோடு தொழக்கூடியவர்களோடு சேர்ந்து நீங்கள் இருங்கள். வர்கஉ மஅர் ராக்கிஈன் என்று அல்லாஹ் சொன்னான். அப்போது முதல் தொழுகை, ரெண்டாவது ஜக்காத்து, மூணாவது நல்லவர்களோடு பின்னி பிணைந்து இருப்பது. இந்த மூணு அம்ச திட்டத்தை குர்ஆனுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சொன்னது. அதை சட்டமாக ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆயத்துக்களாக ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் உருவெடுத்து குர்ஆனின் மூலமாக சொல்கின்ற பொழுது அதை என்னுயிர் தஹா அகமது அல் முர்த்தலா முகமது அல் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையின் செயல் திட்டங்களாக கொண்டு வந்தாங்க. நாம் ஈமான் கொண்டிருக்கோம், முஸ்லீம்ன்றோம். ஆனால் முஸ்லீம் எப்படி வாழ வேண்டும்? அல் முஸ்லிம் மன் சலிம் அல் முஸ்லிமூன் மின் லிசானிஹி வயதிஹி. நாவாலும் கரத்தாலும் யாருக்கும் நாம் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு இஸ்லாமியர்களிலே அதிகமான நபர்களை தீவிரவாதி என்று சித்தரித்து கூறப்படுவது ஒன்று இட்டுக்கட்டாகவும் இருக்கலாம், மற்றொன்று நம்ம ஆள்கள் செய்கின்ற தவறுகளாகவும் இருக்கலாம். அண்மையில் வருடந்தோறும் ஆளுக்கு ஒரு மூலையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. டில்லியில் பெரிய அசம்பாவிதம் நடந்துச்சு. அவன் பேர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுடைய பேர் வச்சிருக்கான். இதனுடைய உண்மை பின்னணி என்ன என்பது தெரியாது. ஆனால் உண்மையை விளங்கியவன் அல்லாஹ் ரசூல் தான் விளங்கியவர்கள். இதனுடைய தாத்பரியத்தில் அடிபடக்கூடிய பெயர்களில் அதிகமான நபர்கள் எல்லா நாட்டிலையும் இஸ்லாமியர்களை துன்புறுத்தி முஸ்லீம் முஸ்லீம்ன்றான். ஆனால் அதில் கலந்து கொள்ளக்கூடியவர்களும் முஸ்லீமுடைய போர்வையில் சில பேர் இருக்காங்க. ஒரு சிலர் செய்கின்ற தவறுகளால் எல்லா நபர்களுடைய இஸ்ஸத்தையும் இந்த உலகத்தில் இழிவுபடுத்தி கொண்டிருக்கான். ஆனால் அல்லாஹ் விடமாட்டான். துலில்லுமன் தசா வ துஇஸ்ஸுமன் தஷா பியதிக்கல் ஹைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். இருந்தாலும் வேதனைக்குரிய ஒரு விஷயம் என்ன என்று சொன்னால், இஸ்லாத்தின் அங்க அடையாளங்களோடு ஒரு முஸ்லீம் செய்கின்றான் என்றால் அவன் உண்மை முஸ்லீமா, அல்லது சித்தரிக்கப்பட்டு அவர்களுக்கு பணம் கையூட்டப்பட்டு செய்கின்றானா, அல்லது அவர்கள் இஸ்லாமியர்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று செய்கின்றார்களா, அல்லது நம்முடைய எதிரிகள் நமக்கு அவனை எதிரியாக காண்பிக்காமல் இஸ்லாத்திலே கொண்டு வந்து காண்பித்து செயல்படுத்த வைக்கின்றார்களா? வல்லாஹு ஆலம். இருந்தாலும் அங்க அடையாளங்களை பார்த்து தான் உலகம் முடிவு செய்கின்றது. நாம் பிறக்கும்போதே கல்வி, ஞானம், நல்லொழுக்கம் கற்றுக்க சொன்னது இஸ்லாமிய மார்க்கம். அதே நேரத்தில் முஸ்லிம்கள் நாவாலும் கரத்தாலும் யாருக்கும் எந்த தொந்தரவும் தரக்கூடாது என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம். அதில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொன்னால் அதனுடைய உண்மை தாத்பரியத்தை அல்லாஹ் அறிந்தவன். இனி அவ்வாறு நடக்க விடாமல் அந்த குற்றவாளிகள் செய்கின்ற குற்றங்களை அல்லாஹ் காட்டி கொடுத்து அதை தட்டி எறியட்டும், தட்டி எறிவானாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, நமது குழந்தைகளுக்கு அன்பு, அறம், அரவணைப்பு, உதவி இவைகளை இவைகளை நாம் கற்றுக் கொடுக்கணும். அதை தவிர வேறு எது செய்தாலும் அந்த குழந்தைகளை நாம் திருத்த வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு கல்வி, ஞானம், ஒழுக்கம், அன்பு, அறம், பரஸ்பரம், ஒற்றுமை, விட்டு கொடுத்தல் எல்லாத்தையும் நாம் கற்றுக் கொடுக்கணும். அப்படி தவறுகின்ற பொழுதுதான் அந்த பிள்ளைகள், சில குழந்தைகள் ஆவேசத்தோடு ஆங்காரத்தோடு யாருக்கும் அடங்காமல் அவைகள் மற்றவைகளை அடக்கி தீங்கு விளைவிக்கக்கூடிய குழந்தைகளாக வளர்ந்தால், ஆணானாலும் பெண்ணானாலும் அவைகள் மிகப்பெரிய குற்றவாளிகளாக மாறிவிடுவார்கள். அதனால் தான் நல்லொழுக்கம், நற்சீலம் அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இஸ்லாத்துடைய பெயர்களை அழிக்க முற்பட்டால், இஸ்லாமியர்களை துவேஷம் செய்து அவர்களை குறை காண ஆரம்பித்தால் கூடிய விரைவில் அல்லாஹ் இந்த உலகிற்கு பாடம் புகட்டுவான். ஆனால் எத்தகைய தவறுகளிலும் நமது குழந்தைகளை ஈடுபடுத்த முடியாமல், எங்கே குண்டு வெடிக்கிறதா முஸ்லீம் பேர் வருது, எங்கே கார் வெடிக்கிறதா முஸ்லீம் பேர் வருது, அவனுடைய அங்க அடையாளங்கள் முஸ்லீம்களாக தொப்பி வச்சிருக்கான், தாடி வச்சிருக்கான், பள்ளிவாசக்குள்ளே போகிறான். இதெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து செய்யப்படுகின்றதா அல்லது இவர்களை ஏமாற்றப்பட்டு ஏதாவது ஒரு காரணத்தை காண்பித்து செய்ய வைக்கப்படுகிறார்களா என்பது தெரியல. அதையும் அல்லாஹ் அறிந்தவன். ஆக எதுவானாலும் அடுத்தவர்களுக்கு ஒரு சிறிய துன்பம் கூட, கடுகுல கொஞ்சம் நாலில் ஒரு பங்கு கூட எத்தகைய துன்பத்தையுமோ ஒரு அபகடனத்தையுமோ செய்துவிடக்கூடாது என்பதை நமது பிள்ளைகளுடைய விஷயத்தில் நாம் மிக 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 எச்சரிக்கையாக இருக்கணும்.
ஒரு பிரச்சனை வந்தால் கூட, ஒரு பிள்ளைகளுக்கு பிள்ளை சண்டை வந்தால் கூட, ஒரு பெண்ணுக்கு பெண்ணு சண்டை வந்தால் கூட அவர்களை தூண்டி விடக்கூடாது. அதை அப்படியே அமர்த்தி அவர்களை மன்னிப்பிற்குரிய நிலைகளை கொண்டு வந்து மன்னிச்சு விடுமா அல்லாஹ் இருக்கான், உனக்கு ரஹ்மத் செய்வான் என்பதை நாம் அவர்களுக்கு ஈவு இரக்கம் மன்னிக்கும் தன்மையை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மூலம் தொழுகை. இந்த தொழுகை இருந்தால் எல்லா நிலையிலையும் கொண்டு வரும். சில பேர் தொழுகிறான், தாடி வச்சிருக்கான், இந்த மாதிரியான அசம்பாவிதத்தை போய் மாற்றான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய மூலம் நிலை சரியில்லை என்று தான் அர்த்தம். காரணம் என்ன? ஒரு சிறிய ஜந்துக்கு கூட நாம் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. வேணுமென்றே அதுக்கு போய் நாம் அடித்து அதை காலி பண்ணக்கூடாது. அது நமக்கு இடையூறு செய்யவில்லை ஆனால் நாம் அவைகளை ஒதுக்கிவிட வேண்டும். அதன் பக்கமே செல்லக்கூடாது. இடையூறு கொடுத்தால் அவைகளை நாம் ஒதுப்புறமாக ஆக்கிவிடலாம். மீண்டும் நமக்கு ஆபத்தை விளைக்க விளைவிக்க வருமானால் அதுக்கு பிறகுதான் அதுகளை நாம் என்ன செய்யணுமோ சரியத்திற்படி கொல்லி சொல்ல குர்ஆன் ஹதீஸின் மூலமாக சொன்னியபடி நாம் செய்யணும். எல்லாத்துக்கும் நமக்கு வழிகாட்டுதல் இருக்குது. இந்த வழிகாட்டுதலை நாம் சரியாக பின்பற்றாத ஒரு காரணம்தான் சட்டம், திட்டம், செயல்பாடு இந்த மூன்று நம்மிடத்தில் இன்னைக்கு இல்லை. சட்டம் இருந்தாலும் அதை நாம் செயலாற்றக்கூடிய திறமைகளை நாம் கொண்டு வருவது என்பது இல்லை. அதனால தான் அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான், இன்னா ஹுதுனா இலை, நாம் நேர்வழி என்பதை காட்டியிருக்கோம். நேர்வழி என்பது உங்களுக்கு கொடுத்துருக்கோம். கால அதாபி உசீபு பிஹி மன் அஷா, அந்த மக்கள் தீங்கின் பக்கம் போய் அதாபை ஏற்படுத்தி கொண்டு நாங்கள் நேர்வழியில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது முடியாது. வ ரஹ்மத்தி வசிஅத்துக்குல்ல ஷைஇன், என்னுடைய ரஹ்மத்தாகிறது இந்த முழு உலகத்திலும் விரிந்ததாக இருக்கு. வசஅக்துபூஹா லில்லதீன யத்தகூன், தக்வா உடையவர்களுக்கு நாம் சொல்லியிருக்கோம். அந்த தக்வா உடையவர்களுக்காக நாம் தயாரும் செய்து வைத்திருக்கின்றோம். அந்த தக்வாவுடைய மக்கள் வயுத்தூன ஜகாத்த, அல்லாவிற்கு தர்மத்தை ஜகாத்தை நிறைவேற்றுவார்கள், சட்டத்தை. வல்லதீன ஹும்பி ஆயாத்தினா யுமினூன், நம்முடைய ஆயாத்துக்களை அவர்கள் பரிபூர்ணமாக ஈமான் கொள்வார்கள் மூமின்கள். இந்த மூமினாக இருந்துட்டா எந்த நாட்டிலையும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டான். இஸ்லாத்தின் அடையாளங்களை வைத்துக்கொண்டு தொந்தரவு தர்றான்னு சொன்னா அவன் இஸ்லாத்தை விட்டும் தூரமாகிடுறான்.
மறைமுகமாக எதுக்கும் நாம் எதையும் யாரையும் தொந்தரவுபடுத்தக்கூடாது. தவறு நடந்தால் எதிர்த்து நம்ம கேட்கலாம், நமக்கு உரிமை இருக்குது, அன்போடு அறத்தோடு கேட்க. அதிலிருந்து மீண்டு வருகின்ற பொழுது நாம் அவர்களுக்கு விளக்க வைக்க வேண்டும். அப்படியும் இல்லையானால் ஒதுங்கி அல்லாவிடத்தை கேட்கும்போது அல்லாஹ் அதற்கு சரியான பாடம் புகட்டுவான். அதை விட்டு போட்டு பொதுவாக ஒருத்தன் செஞ்ச தவறுக்காக வேண்டி ஒரு சமூகத்தை அழிப்பது என்பது, ஒரு சமூகத்திற்கு இடையூறு தருவது என்பது, ஒரு போக்குவரத்து பாதைகளிலே பிற சில பிரச்சனைகளை கொண்டு வருவது, இதெல்லாம் இஸ்லாம் அனுமதிக்காத ஒன்று. நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை கொடுப்பான். வாழ்வதற்குத்தான் குர்ஆன் அல்லாஹ் வழிகாட்டி இருக்கான் எல்லா துறையிலையும். இன்னைக்கு முஸ்லிம்களை எல்லா நாடுகளிலும் நசுக்கி அவர்களை துன்புறுத்தி அவருடைய காசுகளை பணங்களையும் அபகரிக்கின்ற அரசாங்கங்கள் நிறைந்திருக்கு எல்லா நாட்டிலையும். இந்த காசா பலஸ்தீனை பாருங்க, இஸ்ரவேல்காரனை பாருங்க, ஒண்ட வந்த பிடாரி ஒதுங்கி போனானா அப்படின்ற நிலை இல்லாமல் ஒன்று வந்த பிடாரி உள்ளே புகுந்து ஆட்டுறான். இத்தனை முஸ்லீம்கள் நாடுக்கு இருந்து அவன் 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 மனைவியுடைய தொடையைத்தான் முத்தம் கொஞ்சிட்டு இருக்கான். அவன் போடுற அந்த இதுகளில் யூடியூப்பில் நீங்கள் பாருங்கள், ம வச்சு அவன் கொஞ்சிட்டு இருக்கான், உருவங்களை காமிக்கிறான், அலங்கோலமாக இருக்கான், பேத்தா அரபி ட்ரெஸ்ஸோடையே இருக்கான், அவனுக்குண்டு ஒரு ட்ரெஸ். இதெல்லாம் தவறு இல்லை. இஸ்லாமியர்கள் இஸ்லாமியாக வாழ வேண்டும், முஸ்லிம் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்பதை ஷரியத்தின் சட்டங்கள் போதித்தும் கூட சரியான முறையில் அதை பின்பற்றக்கூடிய வாய்ப்பு இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது, நல்ல உபதேசங்களை கேட்டு நறுமணத்தோடு வாழ வேண்டும், சீர்திருந்த வேண்டும் என்று திட்டமில்லை என்கின்ற பொழுது, காசை கொண்டு எப்படி வேண்டாலும் வாழலாம். காசு இருந்தால் ஒரு சட்டம், இல்லையானால் ஒரு சட்டம். காசு இருந்தால் ஒரு மதிப்பு, இல்லையானால் ஒரு மதிப்பு. உண்மையில் காசு இல்லாதவன் செய்கின்ற அந்த வணக்க வழிபாடுகள் இருக்கின்ற ரசனை காசு இருக்கிறது இல்லை. ஏன்னு சொன்னால் அகம்பாவத்தோடு செய்கின்ற எந்த விதமான அமல்களையும் அல்லாஹ் தட்டி எறிஞ்சிடறான். நாம் செய்வது அல்லாஹ் கொடுத்த சட்ட திட்டங்களை அன்போடு அறத்தோடு நேசிப்போடு செயல்படுத்தும் திட்டத்தோடு நாம் அரவணைத்து எடுப்போமேயானால் இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக நம்மை இந்த உலகத்தின் எந்த தீய சக்தியும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனை எதுக்கின்ற பொழுது அவனை எதுக்கலை, மார்க்கத்தை போதித்தார்கள். சில குருடர்கள் இப்படியெல்லாம் செய்கிறானுங்க பையன். மார்க்கத்தை தான் என்ன செஞ்சாங்க, போதிச்சாங்க.
போதிக்கும் போது அவன் எதிர்த்தான். அவனுக்கு பாடம் புகட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி அவனுக்கு காண்பித்து பிறகு கடைசியாக அவர்களுடைய அசாவை போட்டாங்க. அப்பவும் கூட அவன் வந்து அதை ஏற்றுக்கொள்ளலை. கடைசியில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த நதியில் கடலில் பிளக்க செய்து அல்லாஹ் அவங்கள மேலே ஏற்றி விட்டுட்டு அதே இதில் இவர்களை நுழைய வச்சு அந்த வம்சத்தை அல்லாஹ் அப்படியே அழித்தான். குர்ஆனில் நாம் படிக்கிறோம், பார்க்குறோம். அதே நிலை இந்த இன்னைக்கு இஸ்ரவேலர்கள் செய்து கொண்டிருக்காங்க. எக்காலத்திலும் முக்காலத்திலும் இஸ்லாத்திற்கு எதிரி என்பது இருந்து கொண்டுதான் இருக்கு. ஆனால் இன்னைக்கு அரபு நாடுகளே இஸ்லாத்திற்கு எதிரிகளாக திரும்பி கொண்டிருக்கிறது என்று சொல்லும்போது வேதனை. அஸ்லாம்கள் பழைய பழைய வழக்க வழிபாடுகள் தவறு செய்ததை மீண்டும் மீண்டும் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கான். காசு இருந்துச்சுன்னா எதை வேண்டாலும் செய்கிறான், வானத்துக்கு தொடுறான். இதை ஃபிரௌன் செஞ்சான், பிரமிடு எகிப்தில் பிரமிடுண்டு அதில் ஏறி அம்பா விட்டான். ஒரு பறவை செத்துச்சு, உங்கள் அல்லாவை கொலை செஞ்சேன்டான் ஃபிரௌன். இதெல்லாம் குர்ஆன் கூறிய கூற்றுத்தானே. நாம் அவைகளை சரியாக புரிந்து செயல்படக்கூடிய திட்டங்கள் நமக்கு ஏன் இல்லை, இன்னும் வரல? அல்லாஹ்வை அறிய, சட்டத்தை அறிந்து திட்டத்தின்படி செயலாற்றும் மனோபக்குவத்தை நமக்குள் நாம் கொண்டு வந்து பொறுமையோடு நாம் அறிதல் புரிதல் இருந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்து விடாமல் வாழுகின்ற நாட்டிற்கு உபத்திரங்கள் நாம் செய்யாமல் உதவிகளோடு அன்பு அறம் ஜாதி மத பேதகமின்றி ஒற்றுமையோடு எல்லா மக்களோடும் இணைந்து நாம் வாழ்ந்து நமது ஷரியத்தின் சட்டங்களை நமது வணக்கங்களை நாம் கடைபிடிப்பதோடு ஹிதாயத்துள்ளவர்களுக்கு கிடைக்கட்டும், இல்லையானால் அவர்கள் அமைதியுடன் வாழட்டும் என்ற மனோ பக்குவத்தை ஒவ்வொருவருக்கும் புரிய வைக்க வேண்டும். ஒரு காலத்தில் அமைதியாக இருந்த பள்ளிக்கூடம் இன்றைக்கி எதுக்கெடுத்தாலும் ஸ்ட்ரைக். காலேஜாக இருக்கட்டும், பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், ஒருத்தனை பிடிக்கலையா அவனை அடித்து காலி பண்ணுறான்ற அளவில் ஆகிப்போச்சு. கொஞ்சம் பெண்களாக அவர்களுக்கு தற்காப்பு கொடுத்தாங்க. ஒரு ஆண் பெண்ணு பயந்தா கூட்டிகிட்டு போய் இன்னொரு அவங்க இடத்துல விடுவாங்க. ஆனால் இன்னைக்கு அவர்களுடைய அப்பத்திற்காக வேண்டிய ஆசைப்பட்டு அவைகளை அனுபவித்து விட்டு கொலை செய்கின்ற ஒரு காலத்திட்டங்கள் இன்றைக்கு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் பாவம் பெருகியது தான். காலத்தின் மீதோ வாழ்வின் மீதோ படைப்பின் மீதோ நாம் குறை சொல்ல முடியாது.
ஷைத்தானியத்தான வெறி உடையவர்கள். அந்த வெறி தன்மையை அதிகமாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள். அதனால தான் அவர்கள் குற்றத்தின் அளவிலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். பெண்கள் படிக்க போனால் கற்பழிப்பு, பஸ்ஸில் போனால் கற்பழிப்பு, பூங்கா போனால் கற்ப கற்பழிப்பு, நடந்து சென்றால் அவர்களை காதலிப்பது, இதெல்லாம் எந்த மார்க்கத்திலும் நாம் செய்துவிடக்கூடாது என்று எல்லா மார்க்கம் சொன்னாலும் இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கின்றது. இப்பேற்பட்ட குற்றத்தை செய்வது அவன் இஸ்லாமியனாக வாழ முடியாது. நாம் ஒவ்வொருவரும் சட்டங்களை புரிந்து திட்டத்தோடு செயல்படுவோம். நமக்கென்று வாழ்வின் வாழ்வாதாரங்களை சரியான முறையில் சம்பாதித்து செயல்படுத்த அல்லாஹ் ரசூல் காட்டி தந்த நல்லோர்கள் நாதாக்கள் ஷரியத்தின் அமைப்பிலே உணர்ந்து வாழ்வோம், உணர வைப்போம், வெற்றி பெறுவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்லிம் தஸ்லீம்.